ஓம் சரவண ஜோதியே நமோ நம. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கனிவான வணக்கங்கள். மகர ராசி. ராசி மண்டலத்தில் பத்தாவது ராசியாக உள்ளது மகர ராசி. செம்மறி ஆட்டை அடையாளமாக கொண்டவர்கள் மகர ராசியினர். மகர ராசியில் பிறந்தவர்கள் எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையுடனேயே இருக்கக்கூடியவர்கள். கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட இவர்கள் தங்களின் கருத்துக்களை கூறும்போது மிகவும் அழுத்தம் திருத்தமாக முன்வைக்கக்கூடியவர்கள். தன்னை நம்பி வந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை ஆதரிக்கும் மனம் படைத்தவர்கள் இவர்கள். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதால் இரக்க குணம் அதிகம் கொண்டவர்கள். எதிலும் மனிதநேயத்துடன் செயல்பட விரும்பக்கூடியவர்கள். எதையும் எளிதில் சகித்துக் கொள்ளும் தன்மை கொண்ட இவர்கள் எத்தனை துன்பம் வந்தாலும் அதை பொருட்படுத்தவோ வெளிக்காட்டவோ மாட்டார்கள். எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் இரண்டு விதமான ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். மகர ராசியில் பிறந்த பெண்களை சிரிப்பழகி என்று தாராளமாக பாராட்டலாம். ஒரு புன்னகை பூவாக, சிறு பூக்களின் தீவாக அவர்களை பார்த்த மாத்திரத்தில் உற்சாகம் பொங்கும். எடுத்த எடுப்பில் மற்றவர்களை கவரும் தன்மை கொண்டிருப்பார்கள். எவரிடமும் உடனே சிநேகமாகி விடுவார்கள். மகர ராசி பெண்களுடைய வாஞ்சை, நட்பு பாராட்டும் மனப்பான்மை, முகத்தில் எப்போதும் தவழும் புன்னகை ஆகியவை அவர்களை குடும்பத்துக்கு ஏற்ற பெண் என்று மற்றவர்களை எண்ண வைக்கும். மகர ராசி பெண்களிடம் சில குறைபாடுகள் இருந்தாலும் பழகியவர்களிடம் அவர்கள் காட்டும் நகைச்சுவை உணர்வு அவற்றை மறக்க செய்துவிடும். அவர்களுடைய மென்மையான நடைமுறைக்குள் உறுதியான உள்ளம் அமைந்திருக்கும். வேகத்தை விட விவேகமே அதிகமாக இருக்கும். இவர்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உறுதியாக இருக்கும். மகர ராசி பெண்கள் முகத்தில் புன்னகையுடன் காணப்படுவார்கள். அத்துடன் கொஞ்சம் கலகலப்பும் சேர்ந்துவிட்டால் அவர்கள்தான் மகர ராசி பெண்கள் என கண்டுபிடிப்பதில் எந்த கஷ்டமும் இருக்காது. நகைச்சுவை உணர்வும் கலகலப்பான பேச்சும் மகர ராசி பெண்களை பலருக்கும் பிடிக்க செய்துவிடும். அதே சமயம் தன்னடக்கம் கொண்ட அவர்கள் உரையாடும் போது ஆழ்ந்த அர்த்தத்துடன் பேசுவார்கள். எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அதன் ஆழத்தை அறிய முற்படுவார்கள். எந்த கூட்டத்திலும் அவர்களை தனியாக கண்டுபிடித்து விடலாம். தன் உணர்ச்சியை அதிகமாக வெளிக்காட்டாமல் ஒரு புன்முறுவல் மூலம் நட்பை சம்பாதித்துக் கொள்வார்கள். பல நேரங்களில் கலகலப்பாக இருக்கும் மகர ராசி பெண்கள் சில நேரங்களில் தனிமையை விரும்புவார்கள். பழமையை விரும்பும் பெண்களைப் போல தோற்றமளிப்பார்கள். ஆனால் அவர்களுக்குள்ளும் புதுமை விரும்பும் பொறி இருக்கும். தேவைப்படும் போது அதை வெளிப்படுத்துவார்கள். மகர ராசியில் பிறந்த பெண்களின் எளிமையான தோற்றம் பலரது இதயத்தை கவரும் தன்மை கொண்டது. வாழ்க்கையில் நல்லவை அனைத்தும் நடக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். தங்களுக்கும் தாங்கள் அன்பு செலுத்துபவர்களுக்கும் நல்லதையே எண்ணுவார்கள். அதிகமாக கிடைக்க வேண்டும் என்பதை விட கிடைப்பது தரமானதாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள். சந்தையில் சாதாரணமாக கிடைக்கும் பொருட்களை அதிகமாக வாங்குவதை விட தரமான ஒரு பொருளை வாங்குவதையே அவர்கள் விரும்புவார்கள்.
மகர ராசி பெண்கள் சீக்கிரத்தில் உணர்ச்சி வசப்படும் தன்மை கொண்டவராக இருப்பார்கள். அதே சமயம் சிலர் நடைமுறை வாழ்க்கையை உணர்ந்து செயல்படுவார்கள். நடைமுறை வாழ்க்கையை ஒட்டிச் செல்லும் பொழுது எளிதில் உணர்ச்சி வசப்படும் நிலையில் மாற்றம் ஏற்படலாம். இதிலும் புதியவை வேண்டும் என எதிர்பார்க்கும் அவர்களிடம் அவசர புத்தியும் நிதானம் இன்மையும் காணப்படும். ஒரு செயல் நடந்து முடியும் வரை பொறுக்க மாட்டார்கள். ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கும் போதே கடைசி பக்கத்தில் என்ன இருக்கிறது என பார்த்து விடுவார்கள். பொழுது எப்படி விடுகிறது என்பதை பார்க்க இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கும் எண்ணம் கொண்டிருப்பார்கள். அவர்களிடம் பொறுமை உள்ளது என்று எண்ணும் போதே அவசர புத்தியும் தலை காட்ட தயங்காது. ஆனால் வாழ்க்கையில் இந்த அவசர புத்தி ஆகவே ஆகாது. மகர ராசி பெண்களிடம் ஈகோ அதிகமாகவே இருக்கும். முதிர்ச்சியின் போதுதான் வாழ்க்கையின் அர்த்தம் அவர்களுக்கு அதிகமாக தெரிய வரும். சில நேரங்களில் இவர்கள் ரிஸ்க் எடுக்கவும் தயங்க மாட்டார்கள். ஆனால் பொதுவாக எதற்கும் வளைந்து கொடுக்கும் இயல்பு அவர்களிடம் இருக்கும். இந்த குணநலன்கள் எப்போதும் அவர்களுக்குள் சாதகமாக இருக்கும் என கூற முடியாது. மகர ராசியில் பிறந்த பெண்கள் அமைதியாக உறுதியாக பணியாற்றும் பெண்களாக இருப்பார்கள். இலக்கை எட்டுவதில் குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். இவர்கள் பணியில் சில சமயங்களில் மின்னல் வேகமும் இருக்கும், சில நேரங்களில் நத்தை வேகமும் இருக்கும். எப்படியோ எடுத்த காரியத்தை முடித்து விடுவார்கள். கனவுகள் மெய்ப்பட வேண்டும் என்று கருதி அதற்காக செயல்படுவார்கள். எதை செய்யவும் அவர்களுக்கு ஒரு தூண்டுகோல் தேவை என்று கருதுவார்கள். மகர ராசி பெண்களுக்கு மட்டும் சரியானதொரு துணை கிடைத்துவிட்டால் வாழ்க்கையின் உச்சத்தை எட்டும் வகையில் பணியாற்றும் இடத்திலோ தொழிலிலோ அவர்கள் பல அதிசயங்களை நிகழ்த்துவார்கள். பார்த்ததுமே பிடிக்கும், பார்க்க பார்க்கவும் பிடிக்கும். மகர ராசியில் பிறந்த பெண்கள் முதல் நோக்கில் பார்க்கும் பொழுது தோற்றப்பொலிவு இல்லாதது போல காணப்படுவார்கள். மகர ராசி பெண்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் மாநிறம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள். ஆனால் வெளித்தோற்றத்தை மட்டும் பார்ப்பவர்கள் ஏமாந்து விடுவார்கள். இவர்களுடன் பழக பழக இவர்களுக்குள் இருக்கும் சுட்டித்தனத்தை மற்றவர்கள் உணர்வார்கள். ஆடை அணிவதில் திடீர் திடீரென மாறி மாறி செயல்படுவார்கள். தங்களுக்கான ஆடைகளை தாங்களே வடிவமைக்க முயல்வார்கள். இதில் அடுத்தவர்கள் பாணியை பெரும்பாலும் பின்பற்ற மாட்டார்கள். காரணம், பிறரை கவரும் வித்தை அவர்களுக்கு கைவந்ததாக இருப்பதே. இயல்பாகவே அவர்களிடம் உள்ள புன்னகை பொதிந்த முகம் மற்றவர்களை இவர்கள் பால் ஈர்க்கும் சக்தி கொண்டதாகவே இருக்கும். மகர ராசியில் பிறந்த பெண்கள் மற்றவர்களைப் போலவே குறிக்கோளுடன் செயல்படுவார்கள். வாழ்க்கையில் சில இலக்குகளை நிர்ணயித்துக் கொண்டு அதை வெற்றியுடன் எட்டுவதில் முனைப்பு காட்டுவார்கள். சில நேரங்களில் அவர்கள் தங்கள் இலக்குகளை மாற்றிக்கொண்டு அனுசரித்து போவதும் உண்டு. தங்களுக்கு பொருத்தமானவற்றையே அவர்கள் தேர்வு செய்வார்கள். அதே போல அவர்களுக்கு விருப்பமானவர்களுக்கும் அவர்களே தேர்ந்தெடுப்பார்கள். பிடித்தமான வேலையை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென அதை விட்டு வேறு வேலைக்கு செல்வார்கள். மாறுபட்ட ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதில் தங்கள் பணியை தொடங்குவார்கள். அவ்வாறு அவர்கள் தேர்ந்தெடுக்கும் துறை அவர்களுடைய காதலருக்கோ நண்பருக்கோ கணவருக்கோ பிடித்தமானதாக இருக்கும். அந்த அளவுக்கு சமரசங்களை மேற்கொள்வார்கள். இவர்களிடம் காணப்படும் சோம்பல் பல தீமைகளுக்கு வழிவகுக்கும். அது அவர்களது முன்னேற்றத்திற்கு தடையாக அமைந்துவிடக்கூடும். தங்களது சுய முன்னேற்றத்தில் கவனமாக இருப்பார்கள். இவர்களுக்கு அந்த திறமை இருந்த போதிலும் மேற்கூறிய மெத்தன போக்கு எழுமானால் இலக்குகளை எட்ட முடியாமல் சிரமப்படுவார்கள்.
மகர ராசி பெண்களுக்கு சுயமரியாதை அதிகமாக இருக்கும். எந்த நிலையிலும் சுயமரியாதையை கடைபிடிக்க தவறமாட்டார்கள். தன்முனைப்பை விட சுயமரியாதையை அதிகமாக வைத்திருப்பார்கள். ஆனால் அவர்களால் தங்கள் உணர்ச்சிகளை பெரிய அளவில் மறைத்துவிட முடியாது. அவர்களையும் மீறி அது வெடித்து கிளம்பும். சிலருடன் கருத்து வேறுபாடுகளோ தகராறுகளோ ஏற்படும் போது அவர்களால் பணிந்து போக முடியாது. மன்னிப்பு கேட்கவும் மாட்டார்கள். மகர ராசியில் பிறந்த பெண்கள் அனைவராலும் மதிக்கப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எவ்வளவு திறமையானவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வெகு காலம் ஆகும். மிகவும் கூச்ச சுபாவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். நெருக்கடியான சூழ்நிலை வரும்போது தனது குடும்பத்திற்காக, தனக்கு வேண்டியவர்களுக்காக தனது வாழ்க்கையை கூட விட்டு கொடுக்க தயங்க மாட்டார்கள். தனது துணை தன்னை விரும்புகிறவராக இருக்க வேண்டும் என்பதில் மிகவும் கண்டிப்பானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பெரும்பாலான நேரங்களில் தங்களின் குறிக்கோள்களை அடைவதில் கவனம் செலுத்துவதிலேயே இருப்பதால் அந்த முயற்சியை இவர்களை முன்னோக்கி எடுத்துச் செல்லும். மகர ராசியில் பிறந்த பெண்கள் தனது காதலை தேர்ந்தெடுக்கும் போது ஒருபோதும் தவறான முடிவை எடுக்க மாட்டார்கள். தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்துவதற்கு முன் முதலில் அவர்கள் தனக்கு சரியானவர்களாக இருப்பார்களா, அவர்களின் வார்த்தைகளை காப்பாற்றுவார்களா, உண்மையானவர்களாக இருப்பார்களா என்பதை தனக்குள் ஆராய்ந்து பிறகுதான் முடிவு செய்வார்கள். தங்களின் துணையை தேர்வு செய்வதில் மிகவும் கண்டிப்பாக இருப்பதால் இவர்கள் ஒருபோதும் எந்த ரிஸ்கையும் எடுக்க மாட்டார்கள். காதலில் கூட தனது உணர்வுகளை விட அதற்கு பின்னால் உள்ள காரண காரியங்கள், நடைமுறை விஷயங்கள் உள்ளிட்டவைகளை ஆராய்ந்த பிறகுதான் அதில் இறங்குவார்கள். மகர ராசி பூமிக்குரிய ராசியாகும். அதனால் மற்ற பூமிக்குரிய ராசிகளான ரிஷபம், கன்னி மற்றும் மற்ற மகர ராசிகளுடன் இவர்களின் பொருத்தம் சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசிகளான கடகம், மீனம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு இணக்கமான உறவு ஏற்படும். அதே சமயம் கடக ராசியானது மகரத்திற்கு நேர் எதிரான குணத்தை கொண்டதாகும். கடக ராசிக்காரர்களுக்கும் இவர்களுக்கும் இடையேயான உறவு காற்று மற்றும் நெருப்புக்கு இடையேயான உறவாக இருக்கும். கடக ராசிக்காரர்களுடன் இவர்களுக்கு உறவு ஏற்பட்டால் அதை தக்க வைத்துக் கொள்ள கடின முயற்சி செய்ய வேண்டும். மேசம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுடன் இவர்களின் உறவை தொடர்வது மிகவும் சவாலாகவே இருக்கும். மகர ராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்டவர்கள், பிடிவாத குணம் கொண்டவர்கள், பொறுப்புணர்வு மிக்கவர்கள். அதிகாரத்தையும் பொது அறிவையும் பயன்படுத்தக்கூடிய வேலைகள் இவர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். ஐடி, நர்சிங், மார்க்கெட்டிங், கேட்டரிங், விவசாயம், வடிவமைப்பு, கட்டிடக்கலை ஆகியன இவர்களுக்கு பொருத்தமான சில வேலைகளாகும். மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு அநேகமாக சந்தேக குணம் இருக்காது. அவர்களுடைய இயல்பான குணத்தால் மற்றவர்களை எளிதில் நம்பிவிடுவார்கள். ஏதாவது சந்தேகம் ஏற்படுமானால் தங்கள் மதி நுட்பத்தால் அதை மாற்ற முனைவார்கள். கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டாலும் எதிராளிகளை பிரித்து மேய்ந்து விடுவார்கள். எனவே மகர ராசி பெண்களிடம் மற்றவர்கள் சற்று எச்சரிக்கையாகவே இருப்பது நல்லது. அதிகமாக பொறாமைப்படும் குணமும் அவர்களுக்கு இருக்க வாய்ப்பில்லை. ஒரு கட்டத்தில் பொறாமைப்படுவதை அவர்கள் சிறு பிள்ளைத்தனமாக கருதுவார்கள். ஓரளவுக்கு உள்ளதை வைத்து நல்லது செய்யும் மனப்பாங்கு அமைய பெற்றிருப்பதால் பொறாமை குணம் பெரும்பாலும் தலை தூக்காது. மகர ராசி பெண்கள் நேர்மைக்கு மிகுந்த மரியாதை அளிப்பார்கள். வாக்கு மாறுவது, நேர்மையற்று நடப்பது போன்ற குணங்களை பொறுத்து கொள்ள மாட்டார்கள். அதே சமயம் அவர்களிடம் மிகுந்த அன்பு, காதல் கொண்டவர்கள் நேர்மையில்லாமல் நடந்து கொண்டால் அந்த அன்பு மற்றும் காதலே அவர்களின் கண்ணை மறைத்து விடுவதும் உண்டு.
அதனால் சிலர் இயற்கையிலேயே மற்றவர்களுடன் நெருங்கி பழகுவதை விரும்ப மாட்டார்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.